சமீபத்திய நிகழ்வுகள் எல்லோருக்கும் தெரியும். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக அவர்கள் மட்டுமே போட்டியிட வேண்டும், அவர்களே வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு வாக்காளர் பட்டியல் கூட வெளியிடாமல் முறையற்ற வகையில ஒரு மோசடியான ஒரு தேர்தல் என்று அவர்களாகவே அறிவித்து அவர்களாகவே வென்றுவிட்டதாக அறிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக தொண்டர்கள் மூலமாகத்தான் தலைமை என்பதை நம்ம தான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தோம். அது ஏற்பதை அப்படி ஒரு நடைமுறையை வரவேற்கிறோம். ஆனால் தேர்தல் நடத்துவதற்கான வழிமுறைகள் இது அல்ல. இது வந்து மாவட்ட அளவுல, ஒன்றிய அளவுல, நகர அளவுல, கிளை அளவுல அவர்கள் இப்படி இந்த நடைமுறையை நிச்சயமாக கடைபிடிப்பார்கள். அப்போ உண்மையான அந்த அதிமுக தொண்டர்கள் வந்து புறக்கணிப்பாங்க, புறக்கணிக்கப்படுவார்கள். அதனால மிக நியாயமான முறையில அந்த தொண்டர்களால் தலைமை என்பது சரியான முறையில தொண்டர்களின் ஆதரவை பெற்றவர்கள் மட்டுமே அந்தந்த பொறுப்புகளுக்கு வரணும். அப்ப நிச்சயமாக சில வழிமுறைகள், நான் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருப்பேன், எல்லோரும் ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க, பத்திரிகை செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அதுல நம்ம கேட்டிருக்கிறது ஒரு முறையான வாக்காளர் பட்டியல் தயார் செய்து அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இருபத்தி ஒரு நாள் கால அவகாசம் கொடுத்து தலைமை கழகத்துல இருந்து கிளை வரைக்கும், அதே போல அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இந்த இரட்டை தலைமைகள்லாம் வேணாம், ஒரே ஒரு பொதுச் செயலாளர் என்கிற அளவுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போல, அம்மா காலத்தில் இருந்ததை போல, அதே போல கிளை அளவுல ஒரு நியாயமா அந்த கிளையில செல்வாக்கு பெற்றவர்கள், ஊராட்சிகள் அந்த ஊராட்சிகளில் செல்வாக்கு பெற்றவர்கள், நகரங்களில் ஒன்றியங்களில் அந்த நகர ஒன்றியங்களில் செல்வாக்கு பெற்றவர்கள், மாவட்டங்களில் செல்வாக்கு பெற்றவர்கள் மட்டுமே அந்த பதவிக்கு வரணும். மோசடியான ஒரு தேர்தல் நடத்தப்பட கூடாது. இந்த கருத்தை ஆதரிக்கிறவர்கள் இதுல தாங்களும் இணைந்து இந்த கருத்தை ஆதரிக்கிறேன் என்று சொல்பவர்கள், நான் என்னுடைய அந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்மோடு பயணிக்கிற லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களிடத்துல அந்த ஒரு ஒரு தமிழ்ல ஒரு ஃபார்மெட் இருக்கும், ஒரு இது மாதிரி இந்த தேர்தல் வந்து இப்படித்தான் நடத்தணும் என்பதை நான் ஆதரிக்கிறேன் என்கிற அளவில் அது இருக்கும். அதை நீங்கள் பூர்த்தி செய்து நீங்கள் மட்டுமல்ல உங்களது நண்பர்கள், அதாவது அதிமுக தொண்டர்கள் அனைவரிடத்திலும் பெற்று என்னுடைய முகவரிக்கு தபால்ல அனுப்பி வைத்தீர்கள் என்றால் நாம் நீதியரசர்கிட்ட இவ்வளவு தொண்டர்கள் இதை விரும்புகிறார்கள், அடிப்படை தொண்டர்களுக்கு இது போலதான் தேர்தல் நடத்த வேண்டும் என்று கேட்கலாம். அது தலைமைக்கும் மறுதேர்தல் நடக்கலாம், குறைந்தபட்சம் ஒன்றிய நகரங்கள்ல, கிளையில, மாவட்டங்கள்ல ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் நடக்கும். அப்படி நடக்கிற பொழுதுதான் அதிமுக தொண்டர்களுக்கு உண்மையான உரிய மரியாதை கிடைக்கும். நாளை இந்த கட்சியில இது என்னுடைய கட்சி என்று நாம் மாறுதட்டி சொல்வதற்கும், என்னுடைய கட்சியில எனக்கு உரிமை உண்டு என்று கேட்பதற்கும், அந்த பொறுப்பாளர்களை தட்டி கேட்பதற்கும், நாளை ஆட்சிக்கு ஒரு வருகிற பொழுது அந்த அமைச்சர்களிடத்துல லஞ்சலாவண்யம் இல்லாமல் உங்கள் குடும்பத்து பிள்ளைகளுக்கு, உங்கள் ஊருக்கு நல்ல விஷயங்களை நாம் செய்து கொடுப்பதற்கு பயன்படும். எல்லோரிடத்திலும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நான் ஒரு சமூக வலைதளங்கள்ல தமிழ்ல ஒரு ஒரு பக்கத்துக்கு ஒரு கடிதம் எல்லோருக்கும் நான் அதை வந்து அனுப்பி வைக்கிறேன். பெறாத கிடைக்காதவர்கள் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்ல பார்க்கலாம், ட்விட்டர்ல பார்க்கலாம், இன்ஸ்டால பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம். இந்த இப்ப நம்ம பேசுற இந்த வீடியோவோட சேர்த்து போட்டிருப்போம், அதுல இருக்கும். அதை நீங்க ஃபில்அப் பண்ணி, அதாவது அதை பூர்த்தி செய்து நீங்க தனித்தனியா ஒவ்வொருத்தரா ஆஹ் நீங்க உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனியா அதை அப்படியே பூர்த்தி செய்து கையொப்பமிட்டு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல நீங்கள் உறுப்பினராக இருந்தால் அந்த ஒரு போட்டோ போட்டோ காப்பி, அம்மா காலத்தில் உறுப்பினராக இருந்தால் அந்த போட்டோ காப்பி, இப்ப எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் காலத்துல உறுப்பினர் அட்டை வாங்கி இருந்தால் அந்த போட்டோ காப்பி, இந்த மூன்று இருந்தா மூன்று, இதுல இரண்டு இருந்தா இரண்டு, ஒன்று இருந்தா ஒன்று, அவைகளையும் இணைத்து நீங்க வந்து என்னுடைய விலாசத்திற்கு அதுலயே இருக்கும் என்னுடைய விலாசம் முன்னூத்தி இருபத்தி, அதாவது kc palanisamy முன் எக்ஸ் எம்பி முன்னூத்தி இருபத்தி இரண்டு தடாகம் ரோடு, ஆர் எஸ் புரம், கோயம்புத்தூர் இருபத்தி கோயம்புத்தூர் ரெண்டு. என்னுடைய தொலைபேசி எண் எல்லோருக்குமே தெரியும். அதையும் சேர்த்து நீங்க தபால்ல என்னுடைய முகவரிக்கு அனுப்பிச்சிருங்க. ஒவ்வொருவரும் உங்களால் உங்களால் முயன்ற அளவிற்கு உங்கள் ஒருவரது கூட உங்களுடைய நண்பர்கள் அதிமுக தொண்டர்கள் ஐந்து பேர், பத்து பேர், இருபத்தஞ்சு பேர், ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்த கடிதங்களை பெற்று என்னுடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கிறீர்களோ, ஒரு ஒரு வார காலத்தில் ஆஹ் எனக்கு அது கிடைக்கப்பெற்றால் நாம் அதை நீதிமன்றத்துல காட்டலாம். இவ்வளவு பேர் தொண்டர்கள் இந்த நேர்மையான தேர்தலை விரும்புகிறார்கள். முதல்ல நீங்கள் இந்த கட்சியில உறுப்பினர் என்பதற்கே ஒரு அத்தாட்சி வேணும். இவர்கள் அந்த உறுப்பினர் அட்டையே யாருக்கும் தரல. அதுதான் நம்ம கேட்கறது. பல பேர் இடத்துல கேட்கறவங்க எல்லாமே உறுப்பினர் அட்டை வரலைங்கிறதான். குறைந்தபட்சம் அந்த உறுப்பினர் அட்டையாவது எல்லோருக்கும் கொடுக்க சொல்லலாம். நீங்கள் வாக்களிக்கிற பொழுதுதான் நீங்கள் உண்மையான உறுப்பினர் என்பதை நாம உறுதிப்படுத்தலாம். அதற்கு மேல நேர்மையான முறையில உங்கள் கிளைகள்ல, உங்கள் ஊராட்சிகள்ல, உங்கள் நகரத்துல, உங்கள் பேரூராட்சிகள்ல, உங்கள் ஒன்றியத்துல, உங்கள் மாவட்டத்துல தலைமைக்கும் பொதுச் செயலாளரை நம்ம தேர்ந்தெடுப்போம். நீங்கள் எல்லோரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.